Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி எபிசோடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வெண்பா வெண்பாவும் மல்லியும் பிரிய போகிறாங்களா, பிரியறதுக்கான நேரம் வந்துருச்சா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும் மல்லின்னா எவ்வளோ பிடிக்கும் வெண்பாவுக்குன்ட்டு, வெண்பான்னா மல்லிக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது தெரியும். நடுவில் விஜய்க்கு அப்படின்னா மல்லிக்கு எவ்வளோ பிடிக்குன்றது நமக்கும் தெரியும். சரி, அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். வெண்பா மல்லி இந்த டாபிக் மட்டும் பற்றி பேசுவோம். ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களா, பிரிய மாட்டாங்களா, தாயும் சேயும் நலமாக இருப்பாங்களா, இல்லை பிரிஞ்சு தனித்தனியாக போயிடுவாங்களா, புது சித்தி வருவாங்களா அப்படின்ற கண்டென்ட்டுக்கு போவோம். இப்போ என்ன தாங்க சொல்கிறீங்க, இப்போ மல்லியும் வெண்பாவும் பிரிஞ்சிருவாங்களா மாட்டாங்களா? வாய்ப்பு கம்மி தாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நான் என் வாழ்க்கையில் எத்தனையோ சீரியல் பார்த்துருக்கேன், எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். மேக்ஸிமம் டைரக்டர் ரெண்டு பேரும் சேர்க்க தான் பார்ப்பாரு, தவிர பிரிக்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம டைரக்டர் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக யோசிச்சு எத்தனை நாளைக்கு தான் சேர்த்தே வைக்கிறது, பிரித்து விட்ருவோமே. ஏன்னா மல் வெண்பாவோட அம்மாவை இறக்க வச்சுட்டாங்க. இப்போ வெண்பாவும் விஜயும் பிரிஞ்சுட்டு, வெண்பாவோட அம்மாவும் விஜயும் பிரிஞ்சுட்டாங்க. காரணம் அவங்க இறந்துட்டாங்க. அந்த மாதிரி மல்லியும் இந்த தூக்கிட்டு வெண்பா விஜய் இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் முதல்ல இருந்து போட்டு டாடா டாடி அப்படின்னு சொல்லி விட்டுருவாரா அப்படின்ற பயம் எனக்கும் இருக்குங்க. உங்களுக்கு இருக்குன்னு தான் எனக்கு நினைக்கிறேன். சரி, அந்த கண்டென்ட் விடுங்க, நம்ம அடுத்தது போவோம். இப்போ என்ன தான் நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மேக்ஸிமம் மல்லியும் வெண்பாவும் பிரியறதுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வாய்ப்பு இல்லைங்க. பிரியலாம் எப்படின்னா, ஒரு மூணு சீரியல் விட்டுட்டு வெளியே போயிட்டு திரும்ப வந்துட்டு ஜாயின் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பிரிய வாய்ப்பு இருக்க தவிர பர்மனெண்ட்டாக பிரிய வாய்ப்பு இல்லை. எப்படி ராயம் அடித்து சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, டைரக்டர் என்னோடய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு அசியம் நம்ம நம்மளோட சிந்தனையை ஏழாம் அறிவு செவன்த்து கேட்டை ஓப்பன் பண்ணுங்க. அதை ஓப்பன் பண்ணால் அது அப்படி தான் சொல்லும். சரி ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட் வருவோம். மல்லியும் வெண்பாவும் பிரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தாங்க. அதனால் அதை பற்றி யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அப்புறம் ஏன்டா நீ இந்த வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? வேறு என்னங்க, காசுக்காக தான். இப்படி போட்டால் தான் நாலு பேர் பார்க்குறீங்க, பார்த்தா தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. நார்மலாக மல்லி வெண்பா நலம் அப்படின்னு சொன்னால் யார் பார்க்குறீங்க சொல்லுங்கள்? பிரிஞ்சுட்டாங்க, இறந்துட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, நாய் தூக்கிடுச்சு, இப்படிலாம் போட்டால் மட்டும்தான் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க. ஸோ அதனால தான் இப்படி போடுறது. காசுன்னா நீங்கள் நினைக்குமே ரொம்பலாம் இல்லைங்க. நான் இப்போ தான் புதுசாக சேனலில் ஓப்பன் பண்ணிவிட்டு போட்டுட்ருக்கேன். பார்ப்போம், வருமா வராதான்னு தெரியாது. ஒரு முயற்சி, முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்துவிடும் அப்படின்னு வள்ளுவர் சொன்னதுக்கேற்ப வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்ப்போம், ஒரு வேளை சக்ஸஸ் ஆனால் மேலே மேலே போவோம், ஃபெயிலியர் ஆகிட்டா அடுத்த வேலைக்கு போவோம். நமக்கு என்ன வேலையாங்க இல்லை. பாருங்கள், இவ்வளோ பெரிய மலங்காடு, நாற்பது ஆடு வாங்கி மேய்க்கலாம், மாடு வாங்கி மேய்க்கலாம், வீட்டுக்கு போனால் விவசாயம் பண்ணலாம். இதை விட்டு ஊரை விட்டு வெளில போனால் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணலாம், பெயிண்டிங் ஒர்க் பண்ணலாம்.
அதை விட்டால் வேறு என்னங்க ஒர்க் பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதாங்க. வேறு எதுவும் அதிகமாக ஒர்க்கு தெரியாது, போனதில்லை. ஸோ ஜென்ரலாக தெரிஞ்ச ஒர்க்கு இவ்வளோ தான். இதை விட்டால் என்ன பண்ண போகிறோம்? ஃப்ளைட்டை பிடிச்சி ஃபாரின் போவோம். வேறு எதுவும் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இதை இப்போ நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வேளை இதில் சக்ஸஸ் ஆகிடுச்சேன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாருக்கும் thanks மட்டும்தாங்க சொல்ல முடியும். வர்ற காசில் ஷேர் கொடுக்க முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு வராது. வர்றதை பிச்சா யாருக்கும் கொடுக்க முடியாது. ஐம்பது பைசா தான் கொடுக்க முடியும் ஒரு ஆளுக்கு. அதனால தான். சரி, ஓகே நண்பர்களே, என்னோடய சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, tata, see you, bye.